வணக்கம், நான் உங்கள் nadunilai tharasu Venkatesan. தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கட்சியை பிப்ரவரி 2ஆம் தேதி 2024 விஜய் ஸ்டார்ட் பண்ணுறாரு, தொடங்குறாரு. தொடங்கி அப்போதிருந்து கட்சியை படிப்படியாக மக்களிடம் சேர்த்துவதற்காக அவர் ஒவ்வொரு வேலையும் செய்கிறாரு. கட்சியினுடைய கொடி ஆகஸ்ட் 22ஆம் தேதி 2024 அறிமுகப்படுத்துகிறாரு. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா அப்போவே அந்த கட்சிக்கான பாடலையும் அறிமுகப்படுத்திட்டார். இப்போ எல்லா கட்சிக்கும் வந்து ஒரு ஒரு பாட்டு இருக்குது, ஒரு ஒரு கொடி இருக்குது. கொடியும் பாடலையும் வந்து அவர் வந்து அறிமுகப்படுத்தி வச்சுட்டு அப்புறம் மேடையில் சொல்கிறாரு, கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு கட்சி மாநாடு நடக்கும்போது நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். யார்? தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான நடிகர் விஜய் அவர்கள். இப்போ மாநாடு நடத்தணும், அதுக்கு அரசாங்கத்துக்கிட்ட, அதாவது காவல்துறைக்கிட்ட அனுமதி கேட்கும்போது தமிழக வெற்றி கழக தலைவரான விஜய்க்கு சில கட்டுப்பாடுகளெல்லாம் அரசாங்கம் போட்டிருக்கு. அது என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். தமிழக வெற்றி கழக மாநாடு நடப்பதற்கு காவல்துறையிட்ட கண்டிஷன், நிபந்தனைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் கேள்வி, மாநாடு நடத்தும் ஸ்டேஜ், அதாவது மேடையின் அளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எவ்வளோ அகலமாக போடுவீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாவது கேள்வி, மாநாட்டு மேடையில் எத்தனை பேர் அமருவார்கள், எத்தனை பேர் உட்காருவாங்க அந்த ஸ்டேஜில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வியை என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, மாநாடு நடத்தும் அனைத்து இடங்களிலும் பார்க்கிங் வசதி, மக்கள் போடுற இடம், அதாவது ஸ்டேஜு, எல்லா இடத்துலையும் வந்து சிசிடிவி கேமரா பொருத்தணும். சிசிடிவி கேமரா இருக்கணும். சிசிடிவி கேமரா எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு அசம்பாவித சம்பவங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. அந்த சிசிடிவி கேமரா வச்சு காவல்துறை சம்மந்தப்பட்டவங்களை வந்து விரைவிலே கைது பண்ண முடியும். கேமரா இல்லாத பட்சத்தில் அந்த குற்றவாளிகளை வந்து கைது பண்ணுறது ரொம்ப காலதாமதமாகலாம். அதே சமயம் அவங்கள கண்டுபிடிக்க முடியாமல் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து எல்லா இடத்துலையும் வந்து மாநாடு நடக்கும் அனைத்து இடங்களிலும் சிசிடிவி கேமரா பொருத்த சொல்கிறாங்க காவல்துறை. எல்லாருக்குமே வந்து பாதுகாப்பு அம்சம் தான் இந்த சிசிடிவி கேமரா. நாலாவது வந்து பார்த்திங்கன்னா, போக்குவரத்துக்கு எந்த இடையூறும் ஏற்படக்கூடாது. இப்போ நான் ஒரு கேள்வி என்ன கேட்க வரேன் அப்படின்னா, இப்போ ஆளுங்கட்சி மாநாடு நடத்துகிறாங்க, ஆளுங்கட்சி மாநாடு போடுறாங்களா இல்லையா? அதேமாதிரி பொதுக்கூட்டம் போடுறாங்களா இல்லையா? அதுக்கெல்லாம் கூட்டம் வருதா இல்லையா? அப்போது போக்குவரத்து இடையூறுகள் வருதா இல்லையா? வருது. அப்போது வந்து காவல்துறை என்ன பண்ணுது, பக்கமாக நின்று ரோட்டில் நிற்கிறவங்கள விலக்கி விட்டு வாகனங்களை வந்து இடையூறு இல்லாமல் போகிறதுக்கு வர்றதுக்கு ஏற்பாடு செய்யுது. அதே மாதிரி தான் விஜய்க்கும் செய்யணும். ஏன் ஆளுங்கட்சிக்கு மட்டும்தான் செய்வீங்க, எதிர்கட்சி தலைவருக்கு தான் செய்வீங்க, ஏன் இவருக்கு செய்ய மாட்டீங்களா? மாநாடு அப்படிங்கிறது கூட்டம் அதிகமாக சேர்த்து தன்னுடைய கட்சி கொள்கை கோட்பாடை அவங்கக்கிட்ட எடுத்து சொல்லி தன்னுடைய கட்சிக்கு மக்கள் வாக்கை சேகரிக்கணும், மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி நம்ம வந்து சேவை பண்ணணும் அப்படின்னு தான் அவர் வராரு விஜய். தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்ணி இப்போ நீங்கள் வந்து கூட்டமே சேரக்கூடாது அப்படின்னு சொன்னால் எப்படி அவர் மாநாடு நடத்துவார்? எப்படி அந்த கட்சியை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறது? யோசனை பண்ணுங்க. அதனால் காவல்துறை வந்து இந்த கட்டுப்பாடை கொஞ்சம் தளர்த்தி கூட்டம் சேர்ந்தாலும் நாங்கள் வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம் அப்படின்ட்டு அவருக்கு சொன்னீங்கன்னா அவருக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். அதே சமயம் நீங்கள் செய்ய வேண்டிய அதிகபட்ச நியாயமாக அதுதான். அஞ்சாவது கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொண்டர்கள் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே மாநாட்டுக்கு வந்துடணும். அதுதான் மாநாடு அப்படின்னா ஒரே நேரத்தில் எல்லாரும் வர முடியாதுங்க. ஒரே வண்டி கிடைக்கிறவன் சீக்கிரம் வந்துடுவான், வண்டியில் அவன் என்ன பண்ணுவான், கொடிநடையாக கால்நடையாக நடந்து வர்றவங்களாம் இருக்கான் விஜய் ரசிகர்கள் தொண்டர்கள் அப்படின்னு சொல்லும்போது குறிப்பிட்ட நேரத்துக்கெல்லாம் வந்துடணும் அப்படின்னு கட்டுப்பாடு போடுறத வந்து எந்த விதத்துலையும் நியாயம் இல்லை. ஆறாவதாக என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் எத்தனை பேர் வருவார்கள்? இதெல்லாம் கணக்கு போட்டு உட்காரணும் போல. விஜய் வந்து மாநாடு நடத்துகிறாரு, நீ வரையா நீ வரையா நீ வரையான்ட்டு கேட்டுக்கிட்டே தான் லிஸ்ட் எடுத்துட்டா போக முடியும் மாநாட்டுக்கு. அவன் விருப்பப்பட்டவன் வருவாங்க, ஒன்று கம்மியாக வரலாம் மிச்சமாக வரலாம். இதெல்லாம் கணக்கு கேட்குறது வந்து சரியாக படலை. இருந்தாலும் காவல்துறை கேட்குற கேள்விக்கு விஜய் தரப்பு ஆன்சர் பண்ணாதான் அனுமதி கிடைக்கும் அது அப்படின்ற கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். தமிழ் ஏழாவதா என்ன கேட்டிருக்காங்க, என்ன கண்டிஷன் போட்டிருக்காங்க அப்படின்னா, கர்ப்பிணி பெண்கள் மாற்றுத்திறனாளிகள் அமருவதற்கு தனியாக இடம் ஒதுக்க வேண்டும். கர்ப்பிணி பெண்கள், மாசமாக இருக்கிறவங்க, உடல் ஊனமானவர்கள் வந்து அமர்வதற்கு தனி இடம் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா இது வந்து வரவேற்கிறான். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் என்னத்துக்கு மாநாட்டுக்கு போகணும், போக வேண்டிய அவசியம் என்ன? மாசமாக இருக்கிறீங்க, அங்கே வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட கூட்டம் அதிகமாக கூட சேரலாம். அந்த கூட்டத்தில் தள்ளிக்கிட்டு நீங்கள் போய் விஜயை பார்க்கணும்னு அவசியமா? கர்ப்பிணி பெண்களுக்கு நான் சொல்ல வரேன், குழந்தை முக்கியமா விஜய் முக்கியமா? அதனால் கர்ப்பிணி பெண்கள் அந்த மாநாட்டுக்கு போகாமல் இருக்கிறது நல்லது. டிவியில் லைவில் ஒளிபரப்புவாங்க, லைவில் ஓடிட்டு இருக்கோம். அதை பார்த்து நீங்கள் வந்து அவருக்கு ஓட்டு போடுங்க, அவரை பாராட்டுங்க, அவர் ஆட்சி கட்டலில் கூட அமர வைங்க, நான் வேண்டாம்னு சொல்ல. ஆனால் கர்ப்பிணி பெண்கள் மாநாட்டில் கலந்துக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? கூட்டத்தில் நம்ம உடம்புக்கு ஏன் நம்ம குழந்தை கூட ஆபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கர்ப்பிணி பெண்களுக்கு என்னத்துக்கு அனுமதி கொடுக்குறீங்க அப்படின்றதான் என்னுடைய கேள்வி. அதே மாதிரி உடல் ஊனமானவர்கள் கூட்டம் அதிகமாக சேர்ந்துட்டா நல்லா கை கால் இருக்கிறவனே அங்கேருந்து கிளம்பி வர்றது அந்த கூட்டத்தில் ரொம்ப கஷ்டமான விஷயம். நம்ம ஒரு சினிமா தேட்டருக்கு போனாவே எவ்வளோ கூட்டம் அந்த டிக்கெட் வாங்கும்போது, டிக்கெட் வாங்கி கவுண்டரை விட்டு வெளியே வர்றதுக்குள்ளே போதுண்டா சாமி அப்படின்னு ஆகி போயிடுது. அப்படின்னு சொல்லும்போது ஒரு தமிழ்நாட்டின் உச்சபட்ச நட்சத்திரமான விஜய் அவர்கள் மாநாடு நடத்துவதற்கு எவ்வளோ கூட்டம் சேரும் அப்படின்ட்டு நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும். நம்ம உடம்புக்கு முதல்ல பாதுகாப்பு நாம தான். அதனால் உடல் ஊனமானவர்கள், கர்ப்பிணி பெண்கள் வந்து இந்த மாநாட்டை வந்து ஒதுக்கிறது, போகாமல் இருக்கிறது நல்லது. எட்டாவது கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடிநீர் உணவு அவங்க அவங்களே பார்த்துக்கணும் அப்படின்னா இது என்ன அப்படின்னு தெரியல. ஒருவேளை அங்கேயே சாப்பிட்டு வந்துடணுமா மாநாட்டு வர்றதுக்கு முன்னாடியே, இல்லை மாநாட்டுக்கு வந்துட்டு சாப்பாடு நீங்களே வாங்கி சாப்பிட்டுக்கணுமா, விஜய் போடுற சாப்பாடு மாநாட்டில் போடுற சாப்பாடு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்ல வராங்களா காவல்துறை அப்படின்ட்டு எனக்கு ஒன்றும் புரியல. அதாவது அந்த கண்டிஷன் அப்படி இருக்குது. குடிநீர் உணவு அவரவரே பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னா இதில் ஏதோ ஒரு உள்ளர்த்தம் இருக்குது. அவரவரே பார்த்துக்கணும்னா விஜய்க்கு செலவு வைக்காதீங்க, விஜய் காசில் சாப்பாடு போட மாட்டார், தொண்டர்களே வாங்கி சாப்பிட்டுங்க அப்படின்னு சொல்ல வராங்களா, இல்லை எப்படி சொல்ல வராங்கன்னு எனக்கு தெரியல. சரி, மாநாடு நடக்கும்போது பார்த்துக்கலாம். சரி, கடைசியாக ஒன்பதாவது கண்டிஷன் என்னன்னு அப்படின்னு பார்த்துடலாம். விஜய் மாநாட்டிற்கு வருவதற்கு தனி பாதை அமைக்க வேண்டும். தனி பாதை. அவர் வந்து கூட்ட நெரிச்சலில் வர முடியாது, ஏன்னா ரசிகர்கள் அதிகம் அவருக்கு. அவர் வந்தார்னா அது கூட்ட நெரிசல் அதிகமாகும், அவர் மாநாடு வந்து சேர்றதுக்கும் ரொம்ப லேட் ஆகும். அதே சமயம் கூட்ட நெரிசலில் விஜய் அவர்கள் சிக்கி அடிபடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுதான் விஜய்க்கு தனி பாதை அமைத்து அவர் மாநாடு வருவதற்கு அவருக்கு பாதுகாப்பு அளிக்கணும் அப்படின்ட்டு காவல்துறை மொத்தம் 9 நிபந்தனைகளை தமிழக வெற்றி கழக தலைவரான விஜய்க்கு போட்டிருக்காங்க. இது எப்போ இதுக்கெல்லாம் வந்து தமிழக வெற்றி கழகம் பதில் சொல்லி எப்போ மாநாடு தேதி அறிவிப்பாங்க அப்படின்றத நமக்கு இன்னும் தெரியல. சரி, நமக்கு என்ன, உழைச்சாதான் நமக்கு சோறு.